உழைங்க, உழைங்க, பிரபஞ்சத்துக்கு உழைங்க, உங்களுக்கு உழைங்க. சரி, சந்தோஷம். இப்போ வந்திருக்கு எல்லாம், அதே பெரும் சந்தோஷம். என்ன? ஓம் அகத்தீசாய நமக. அடுத்து யாரு?
நான்.
ஆ? கேளு, கேளுங்க.
வாலைச்சித்தர் ஐயாவுக்கும் அகத்திய சித்தருக்கும் எங்கள் இடத்துக்கு வந்து நற்பணியாற்ற என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பாரம்பரியமாக எங்கள் அம்மாவோட சொத்து 50 வருடமாக இருக்குது. அந்த இடத்துல எனக்கு அரசாங்கம் வந்து எனக்குத்தே இருக்குதுன்னு இப்போது தற்சமயமே எனக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஆனால் என் மேலே வழக்கு தொடர்ந்து வழக்கு நடந்துட்டு இருக்குது. ஆனால் 50 ஆண்டு காலமாக என் பூமி. இந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் எங்களுக்கு தெரியும். எங்கள் பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் வம்பு வழக்குக்கு யாருக்கும் இது வரைக்கும் போனதில்லை. முடிஞ்ச அளவு இறைப்பணி ஆட்டிட்டு இருக்கிறேன் இப்போது. பணத்துக்கு வருமானத்துக்கு எனக்கு பஞ்சம் இல்லை. இது ஒன்று தான் எனக்கு இடைஞ்சலாக்குது. எனக்கு எதிரியாக நின்று செயல்பட்டுக்கிறாங்க. நான் 30 ஏக்கரா பூமியை 10 ஏக்கரா தேவையானவங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு நான் 10 ஏக்கரா மட்டும்தான் நான் எடுத்துக்கிறேன். எனக்கு சேர வேண்டிய 30 ஏக்கரா சொத்து எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கின்ட்டு அவங்களுக்கே எங்கள் மாமன் வீட்டுக்கு, எங்கள் மாமன் எங்கள் அம்மிச்சி வீட்டு சொத்தெல்லாம் கொடுத்துட்டேன். இது வரைக்கும் யாருக்கிட்டும் போகல. ஆனால் என்னுடைய சொத்து எங்கள் அம்மிச்சி வீட்டு சொத்துலேயே என்னை வந்து பழி வாங்குறாங்க வழக்கு தொடர்ந்து. இது எப்போ தீரு? கோர்ட்டில் வழக்கு இருக்குது. அரசாங்கம் வந்து எனக்கு துணை புரியுது. தாசில்தார், கவர்மெண்ட்டு வழக்கறிஞர் எனக்கு ஆர்டர் போட்டு கொடுத்துட்டாங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டு மட்டும் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் வழக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் மின்சாரம் கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க. அது எப்போ முடியும் என்னங்கிறத வாலைச்சித்தர் ஐயா எனக்கு அருள் புரியணும். வேறு எனக்கு எந்த இதுவும் கிடையாது. நான் முடிஞ்ச அளவு இறைப்பணியாட்டிட்டு இருக்கிறேன். எல்லா கோயிலுக்கும் மின்சார கட்டணம் 50 வருஷமாக எங்கள் ஊர் கோயில் அத்தனைக்கும் கட்டிட்டு இருக்கிறோமுங்க. கோயிலுக்கு பூசைக்கு மாதம் 2000 ரூபா நான் கொடுத்துட்டு இருக்கிறேன் இப்பவும். இது 50 ஆண்டு கால விளம்பரத்துக்காக இல்லை. மோளவாளையத்தில் இருக்கிற அத்தனை கோயிலுக்குமே மின்சார கட்டணம் நான் தான் கட்டிட்டு இருக்கிறேன் 50 ஆண்டு காலமாக. வருமானம் இருக்குதோ இல்லையோ நான் செலுத்திட்டு இருக்கிறேனுங்க. ஆனால் எனக்கு இப்போ கரண்ட் கொடுக்கறதுக்கு மின்சார வாரியத்தில் கொஞ்சம் தடங்கல் வருது. அதுக்கு தீர்வு காண வேண்டும். வாலைச்சித்தர் ஐயாவும் வேணும் கேட்டுக்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
மகாசபை கிளைச்சபை நாடி வந்து சித்தன்களும் சித்தர்களும் அகத்தியனும் சிவமகா வாலை சித்தனும் ஆற்றும் பணிக்கு நன்றி தெரிவித்து, யாம் ஆற்றும் பணி நற்பணியாய் நடைபெறுகின்ற பொழுது எமக்கு வரும் இடையூறு இன்னல்களை தீர்த்து வைக்க என்று அகத்தியன் முன்பாக, வாலைச்சித்தன் முன்பாக கட்டளை போன்ற ஒரு நிலையை ஆசியாக வினவிய நிலைக்கு அகத்தியன் யான் நல்ல ஆசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
நீர் உரைக்கின்ற பொழுது எத்துணை நான் என்னும் சொற்களை பயன்படுத்தினீர்?
எத்தனை?
நான் சொன்னேன்ல.
நீர் உரைக்கின்ற பொழுது எத்தனை நான் என்னும் சொற்களை பயன்படுத்தினீர்?
நான் அகத்திய பெருமான் கேட்காங்க, நான் நான் சொன்னேன்ல, நான் கட்டினேன், நான் எடுத்தேன், நான் வச்சேன்.
ஆமாம், என்னுடைய சொத்தை நான் பாதுகாக்கணும், அதுதான் வேண்டும்.
இல்லை, அதை சொல்லலை. நான் கரண்ட் பில்லு கட்டினேன் அகத்திய பெருமான்கிட்ட நிறைய.
ஆ ஆ
நீங்கள் சொல்லுங்கள், அவர் அகத்திய பெருமான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், அதே ஒரு 50 ஆண்டு காலமாக அந்த பணி செஞ்சுட்டு வர்றேன்.
அதை அவர் சொல்லலை. நான் நான் சொன்னேன்ல, நான் நான் கட்டுறேன், நான் கட்டுறேன், நான் கட்டுறேன், அதை தான் கேட்காங்க.
ஆமாங்க, அதை சொன்னேன்.
அதுக்கு அகத்திய பெருமான்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கோங்க, தெரியும்.
இப்போ அது நான் கேட்டுக்கிறேன். என் குடும்பத்தார்கள் தான் கட்டுறாங்க, பையன் புள்ள எல்லாம் சேர்ந்து கட்டுறாங்க. நான் மட்டும் கட்ட முடியாது.
முகத்தில் அது பிரபஞ்சம் ஒவ்வொரு மூலியமாக
ராமானுஜன் 12 ஆழ்வார்களில் ஒருவனான ராமானுஜன் திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் பாடம் கற்கச் செல்கின்ற பொழுது, பாடம் கற்றாக வேண்டும் ஞான பாடம் என்று செல்கின்ற பொழுது, நான் ராமானுஜன் வந்திருக்கின்றேன் ஐயனே, எனக்கு பாடம் கற்றுக் கொடுங்கள் என்றான்.
ஆமாங்க.
செல் என்று கூறிவிட்டான். சென்று வா, சென்று வா என்று 10-15 முறை சென்ற பொழுதும் அனுப்பி வைத்து விட்டான். பாடம் கற்றுக் கொடுக்கவில்லை. ஒவ்வொரு முறையும் நான் ராமானுஜன் வந்திருக்கிறேன், நான் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்று உரைத்திருக்கிறான். இறுதியாக விவரம் புரிந்து, அடியேன் ராமானுஜன் வந்துள்ளேன் ஐயனே, எனக்கு பாடம் கற்றுக் கொடுங்கள் என்று உரைத்த பொழுது, இப்பொழுது உள்ளே வா ராமானுஜனே என்று அழைத்தான் நம்பி.
சரி,
அன்றுதான் அவனுக்கு பாடம் கற்றுக்கொள்ள தகுதி பெற்றான் என்று நினைந்து உள்ளுக்குள் அவனை வரவழைத்தான். நான் ராமானுஜன் என்று உரைத்த பொழுது அவன் மனிதனாக இல்லை. அடியேன் ராமானுஜன் என்று உரைக்கின்ற பொழுதுதான் அவன் நல் மனிதனாக மாறுகின்றான். அதனால் நான் என்ற சொல்லினை உமது வாக்கியத்திலிருந்து அகற்றி
அகற்றிக்கொள்கிறேன்.
அனைத்தையும் இயக்குபவன் சித்தன் உரைத்தவாறு பிரபஞ்சத்தை வழங்கியவன் சிவம். பிரபஞ்சத்தை எமக்கு கொடையாக கொடுத்திருக்கின்றான். அத்துணை சொத்துக்களையும் அத்துணை வாரிசுகளையும் உறவாளர்கள் அனைவரையும் கொடையாக கொடுத்திருக்கின்றான். அனைத்தும் இயக்குவது அவனே என்றும் சிந்தை நிலையோடு இனி நீர் வலம் வர வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓ,
உமக்கு ஒரு ஆகமம் யாம் உரைக்கின்றோம்.
சரி
உம்மால் முடிந்தவரை அதை நிறைவேற்றுக.
சரி சரி.
இன்றிலிருந்து 11 நாட்கள், இன்றிலிருந்து 11 நாட்கள் முடிந்தவரை நான் என்ற சொல்லை உமது அகராதியில் வாக்கிலிருந்து நீர் உரைக்காமல் இருக்க வேண்டும்.
இனிமேல் உழைக்க மாட்டேன் என்று இதோடு நிறுத்திக்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமக்கு ஒரு ஆகமம், இதுவே ஆகமம்.
ஆமாம்,
11 நாட்கள் நீர் நான்
11 நாள் எப்பவுமே பயன்படுத்த மாட்டேன்.
இது பயிற்சிக்காக அகத்தியன் கொடுக்கின்ற சிறு நாட்கள்.
ஆமாங்க.
அது தவறி வருகின்ற நிலை என்பது வேறு, உணர்விலிருந்து வருகின்ற நிலை என்பது வேறு. உணர்வுக்குள் இருந்து நான் என்னும் சொல்லை பயன்படுத்த
அது நான் இன்னையிலேருந்து அது தெரிஞ்சுக்க மாட்டேன்.
யாம் அடியேன் என்கின்ற சொற்களை பயன்படுத்தி வலம் வருகின்ற பொழுது ஆற்றலாக அத்துணை இடர்களும் இன்னலும் தடை நிலைகள் அனைத்தும் தகர்க்கப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நீர் இப்11 நாட்கள் கழித்து வருகின்ற சஷ்டி நாளன்று சபை நோக்கி வர அகத்தியன் அருள் கட்டளை இடுகின்றோம் உமக்கு.
சரி.
பிரபஞ்ச மகா சபையினுடைய தலைமை சபை நோக்கி வலம் வர வருகை தர அகத்தியன் உமக்கு கட்டளையிடுகின்றோம்.
சரி சாமி.
சஷ்டி பெருநாள் அன்று நல்நிலையாய் சஷ்டி திதி நடைபெறுகின்ற நாள்.
சக்தி சரி, சஷ்டி திருநாள்.
அன்றைய நாள் சபை நாடி வந்து பிரபஞ்ச கோமாதா பூஜையை கண்டுகளிக்கின்ற பொழுது அன்றைய நாள் யாம் சற்சங்கத்தில் ஒரு ஆகமம் உமக்கு உரைப்போம். இது சூட்சம ஆகமம், இயல்பு நிலை ஆகமம் உமக்கு ஒன்று உரைப்போம். அதை நிறைவேற்றுகின்ற பொழுது வழக்கு என்பது நல்நிலையாய் அது நிறைவடைந்து உம்முடைய அருள் ஆற்றல், உம்முடைய அருள் அனுக்கிரக தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளுக்குள்ளிருந்து அது வெற்றி பெறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
அகத்தீசாய.
நீங்கள் செஞ்ச புண்ணியத்தாலேயே அது எல்லாத்தையும் நீங்கள் கைவிடும்போது அது உங்கள்கிட்ட புண்ணியங்கள் உங்கள்கிட்ட புண்ணியமாக திரும்பி வந்துடும் அகத்திய பெருமான் சொல்கிறாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
வணக்கம்.